அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. எதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வளர்ப்பு மகனாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு என்ற நிகழ்வை வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு தன்னுடைய கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. இந்த நிகழ்வை இப்போ பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு சிறிய தந்தைகள் இருந்தாங்க. ஒருவர் அபு தாலிப், இரண்டாவது பெயர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ரெண்டு பேருமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிய தந்தையாக இருந்தாங்க. அதில் அபு தாலிப் என்ற சிறிய தந்தையாருக்கு நிறைய குழந்தைகள் இருந்துச்சாங்க. அபு தாலிப் அவர்களால் அந்த குழந்தைகளை சரிவர பராமரிக்க முடியலையாம். ஏன்னா அவருக்கு அதிகமான வறுமையின் காரணமாகவும் பஞ்சத்தாலையும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்களாம். அதனால் அவரால் குழந்தைகளை சரிவர பராமரிக்க முடியல. இதை கேள்விப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்றொரு சிறிய தந்தையான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள் இரண்டு பேருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவருடைய இல்லத்துக்கும் போகிறாங்க. என்ன முடிவுனா, ஆளுக்கு ஒரு குழந்தையை நம்ம வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு முடிவு எடுத்து அவருடைய இல்லத்துக்கும் போகிறாங்க. அந்த அவருடைய அபு தாலிப் என்ற அவருடைய இல்லத்துக்கு போயிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. அவருடைய 7ஆம் வயதிலோ அல்லது 8ஆம் வயதிலோ வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு பதிவு செய்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய 7வது வயதிலோ அல்லது 8வது வயதிலோ, இந்த இரண்டு வயதில் ஏதோ ஒன்று வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு பதிவு செய்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பராமரிப்பில் வராங்க. அதே போல் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜாபர் என்ற ஒரு மகனை தனது வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாங்க. இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மேற்பார்வையில் வாழ்ந்தாங்க. இதுதான் ஒரு சிறு குறிப்பு. ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வந்திருக்கும், எதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வையில் மேற்பார்வையில் வளர்ந்தாங்க அப்படின்னு. இதுதாங்க இந்த நிகழ்வை தான் வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு தன்னுடைய கிதாபுகளில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த விஷயத்தை, இந்த தகவலை தெரியாதவங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் மேன்மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு தெரிந்த விஷயத்தை சொல்லிக் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். என்னுடைய சேனல் நோக்கமே இதுதான், தெரியாத விஷயங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, நமக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தஆலா நம்முடைய கணக்கு ஏடுகளில் அதிகமாக எழுதி வச்சுக்கிட்டே இருப்பான். இந்த நன்மைகள் அனைத்துமே இந்த உலகத்திலையும் சரி, நாளை மறுமையிலும் இந்த நன்மைகள் அனைத்துமே நமக்கு பயன்பெறக்கூடியதாகவே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.